அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். இட்லி மாவு தாங்க இப்போ அரைக்க போகிறேன். என்னோடய மெத்தடில் நான் எப்படி இட்லி மாவு ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலாம், நாளைக்கு என்ன சமைக்கலாம், இன்றைக்கி மத்தியானம் என்ன சமைக்கலாம், ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸு, நைட்டு என்ன டின்னரு, இப்படி தாங்க எங்களுக்கு ஒரு பெரிய குழப்பமாகவே போகும். என்ன குழம்பு வைக்கிறது அதுவே ஒரு பெரிய குழப்பமாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை இட்லி மாவு தோசை மாவு அரைக்கணும். அது பெரிய பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி வச்சுக்கிட்டாலும் அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு கட்டுப்படி ஆகாது. கடையில் உள்ள மாவு சில பேர் வீட்டில் பிடிக்காது, வீட்டில் அரைச்சி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் இருப்பாங்க. நான் வந்து மேக்ஸிமம் வீட்டில் தான் அரைச்சிப்பேன். என்றைக்காவது ஒரு நாள் தான் கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். நான் வாரம் வாரம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னா எனக்கு வந்து ஏதோ ஒரு மாதிரி மிஸ்ஸிங், அடுத்த ஃபுட்டு செய்கிறதுக்கு அலுப்பாக இருக்கும். அப்போ அந்த இட்லி மாவு தோசை மாவு நம்மளுக்கு கை கொடுக்கும். குட்டீஸ்க்கு, என்னோடய பிள்ளைங்களுக்கெலாம் வந்து வெறும் தோசை தோசை, இட்லிலாம் ரொம்ப ரேரு. தோசை ஃபேவரட் தான் எங்கள் வீட்டில். நானும் தோசை ஃபேவரட் தான். தோசை எனி டைம் தோசை, காலை நைட்டு அந்த மாதிரி கொடுத்தா கூட அலுத்து போகாமல் சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு தோசை ஃபேவரட் நாங்கள். இப்போ அரிசி உளுந்து எவ்வளோ போடுறதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? அரிசி நான் வந்து ரெண்டு படி எடுத்திருக்கேன். அது எனக்கு ஒன் வீக் வரும், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் எனக்கு தாங்காது. ரெண்டு படி எடுத்திருக்கேன் அரிசி, ரெண்டு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அரிசியை ரெண்டு மூணு நடம் நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை நான் வந்து பூச்செடிக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன், கீழே ஊற்ற மாட்டேன். அதே மாதிரி உளுந்து தண்ணியும் நான் வந்து கழுவி அதை வந்து பூச்செடிக்கு ஊற்றுவேன். அதையும் கீழே வேஸ்ட்டாக ஊற்ற மாட்டேன். ஏன்னா பூக்களுக்கு வந்து அது நிறையா வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குது அந்த கழனி தண்ணியில்.
அரிசி மூணு மணி நேரம் ஊறட்டும். உருந்து ஒரு மணி நேரம் உருந்துடும். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்த நைஸாக அரைச்சி போட்டுருவேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உளுந்து மாவு நல்லா நைஸாக அரைச்சோட அந்த நேரத்தில் உப்பு சேர்த்து அள்ளிடலாம். இப்போ அரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. உளுந்தும் நல்லா அரைச்சிருச்சு. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ அரிசியும் உளுந்தையும் ஒன்றா கலக்கிக்கலாம். பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, இட்லி தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு.
சில பேர் வந்து ஜவ்வரிசி சேர்ப்பாங்க. ஐஸ் வாட்டரில் வந்து உளுந்து அரைக்கும்போது ஐஸ் வாட்டரை ஊற்றுனா நல்லா உப்பி வரும். அந்த மாதிரி மெத்தடும் இருக்குது. அதுவும் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். பட் ஆனால் நான் இந்த மூணு பொருள் மட்டும் போட்டு தான் நான் வந்து இட்லி தோசை மாவு எப்போதுமே அரைப்பேன். ஜவ்வரிசிலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். இதுவே எனக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மாவு அரைச்சி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம பூரி தோசை மற்ற ஐட்டம்ஸ்லாம் நம்ம வீட்டில் பொங்கல் எல்லாமே செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து டக்குன்னு தோசை ஊற்றுறதுக்கு, இட்லி ஊற்றுறதுக்கு, சம்டைம்ஸ் நம்மளுக்கு உடம்பு சோர்வாக இருக்கும், வெளில போயிட்டு வருவோம். அந்த மாதிரி டைமிங்லலாம் இந்த மாவு வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். டக்குன்னு தோசை ஊற்றிடலாம், ஒரு ஈடு இட்லி ஊற்றிடலாம். அந்த மாதிரி வச்சு நம்ம நைட்டு காலையில் அந்த மாதிரி டிஃபன் ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். கண்டிப்பாக மாவு வந்து வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக காலி ஆகிடும். ஞாயிற்றுக்கிழமை இல்லாட்டி திங்கக்கிழமை அந்த மாதிரி மாவு அரைக்கிற மாதிரி ஒரு நாள் வரும். அந்த மாதிரி எந்த நேரம் மாவு இல்லையோ அப்படி பார்த்து அரைச்சிக்கிறது. இட்லி வந்து அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா கரெக்டான உளுந்து போடணும். அரிசிக்கு தகுந்த மாதிரி உளுந்து போடணும். அதிகமாகவும் கொட்டவும் கூடாது, கரெக்டாக இருக்கணும் அளவு. அது அது போதும், இட்லி தோசை கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து மாவு வந்து நல்லா கலக்கணும். அதுதான் மெயினே. நல்லா கல உளுந்தும் அரிசியும் நல்லா கலக்கி அதுக்கப்புறம் தான் ஸ்டோரேஜ் படுத்தணும் பாக்ஸில். ரெண்டாவது வந்து மறுநாள் வந்து புளிக்க விட்டு நம்ம வந்து இட்லி தோசை ஊற்றும் போது அப்போ ஒரு வாட்டி கரண்டியால் நல்லா கலக்கி விட்டு இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் நம்ம வந்து மாவை நல்லா கலக்கி விட்டு கலக்கி விட்டு நம்ம தோசை ஊற்றணும். அதே மாதிரி இட்லி வந்து இட்லி சட்டி வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லியை ஊற்ற ஆரம்பிக்கணும். அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும். சில பேர் வந்து கொதி வரத்துக்கு முன்னாடி இட்லியை ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. கொதி வந்தோடனே, தண்ணி கொதி வந்தோடனே தான் நம்ம இட்லியை ஊற்ற ஆரம்பிக்கணும். இதுதாங்க என்னோடய மெத்தடு. நான் இப்படி தான் இட்லி ஊற்றுவேன். இட்லி மாவும் இப்படி தான் அரைப்பேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.